Hi friends, welcome to Jaya's garden. இன்றைக்கி புதுசாக ஒன்று நட போகிறீங்க. அதை நடுறதுக்கு வந்து ஒரு தனி ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் நடணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆசை. ஆனால் வீட்டில் வாங்கி தர சொல்லி கிட்டத்தட்ட இரண்டு மூன்று மாதங்களாக போராடி அது வந்து ஃபெயிலியர் ஆன காரணத்தினால இப்போ வந்து நான் எதில் நட போகிறேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபிஃப்டீன் க்ரோ பேக்கில் தான் நட போகிறேன். என்னன்னு பார்க்குறீங்களா? இங்கே பாருங்கள், இவ்வளோ தூரம் முளை வந்துட்டு இது முளை வாங்கின நிலையிலேருந்து போராடி இருக்கேன். ஆனால் இது வரைக்கும் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் இனி கிடையாது, நோ, இவ்வளோதான் அப்படின்னு சொல்லி தடை உத்தரவு போட்டாச்சு. ஸோ வேறு வழியே இல்லை. இப்போ நம்ம இந்த ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபிஃப்டீன் க்ரோ பேக்கில் நட போகிறோம். இதில் எந்த மாதிரி சக்ஸஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கண்டிப்பாக நான் அப்டேட் கொடுக்குறேன். எவ்வளோ நீளம் வந்துட்டாங்க பாருங்களேன், பார்த்தீங்களா? வீட்டில் சும்மா வச்சு இவ்வளோ பெருசு வந்துட்டாங்க. சரி, இதில் வளர்த்து என்ன வருதோ அதை நம்ம அறுவடை பண்ணுவோம். அப்புறம் என்ன பண்ணுறது, ஃப்ரிட்ஜ் பாக்ஸு வாங்க முடியவில்லை. Okay friends, bye.